ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Ram Astro யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் 27 நட்சத்திரம் இருக்குங்க இல்லைங்களா, ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் அதனுடைய நிலைகள் என்ன, அவங்களுக்கு தன வரவு எப்படி கிடைக்கும், தெய்வ அனுகூலத்தை எப்படி பெறலாம், எந்தெந்த நட்சத்திரத்தை இயக்கினால் நம்ம இயக்க போகிறதில்ல, அந்த தெய்வத்தை கும்பிட்றது, அதுக்குண்டான அதாவது கோயிலுக்கு போகிறது, இதெல்லாம் நம்ம சொல்ல போகிறோம். இது மொத்தம் பார்த்தீங்கன்னா தாரைகள்னு சொல்கிறாங்க. அதாவது நட்சத்திர தாரைகள். அதாவது உங்களுக்கு முதல் நட்சத்திரம் ஜென்ம தாரை, ரெண்டாவது நட்சத்திரம் விபத்து, அதாவது சம்பத்து தாரை, மூணாவது விபத்து தாரை, 4 சியாம தாரை, 5 பிரத்யேக தாரை, 6 சாதக தாரை, 7 வதை தாரை, 8 மைத்திர தாரை, 9 பரம மைத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய தாரை. இதை மொத்தம் 9 தாரைகள் இருக்குது. இந்த 9 தாரையில் வந்து பார்த்திங்கன்னா 2 4 6 8 9 சம்பத்து தாரை, சியாம தாரை, சாதக தாரை, மைத்திர தாரை, பரம மைத்திர தாரை, இதெல்லாம் சாதகமான ஒரு சூழல். ஜென்மம், விபத்து தாரை, பிரத்யேக தாரை, வதை தாரை, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1 5 1 3 5 1 3 5 7 இந்த 4 நட்சத்திரமும் இந்த உங்கள் பிறப்பு நட்சத்திரத்துக்கு, இதில் ஜென்ம நட்சத்திரமே அதில் தான் அடங்கியிருக்கு. ஆனால் ஜென்ம நட்சத்திரம் பகைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அன்றைக்கி வேணால் சாமி கும்பிடலாம், கோயிலுக்கு போகலாம், எந்த ஒரு புதுசாக ஒரு இதுவும் செய்யக்கூடாது. இப்போ மற்ற விபத்து தாரையில் விபத்து சந்திக்கலாம், பிரத்யேக தாரை, வதைத்தாரை, இதெல்லாம் ரொம்ப ப்ராப்ளத்தை தரக்கூடியது. ஸோ அப்போ நம்ம வந்து ப்ராப்ளத்தை தரக்கூடியதெல்லாம் நம்ம விட்டுட்டு சம்பத்து தாரை, சேமத்தாரை, சாதகத்தாரை, மைத்திரத்தாரை, அதில் பரம மைத்திரத்தையும் நம்ம விட்டுடுறோம். இந்த 4 நட்சத்திரம் சம்பத்து, சேமம், சாதகம், மைத்திரம், இதை பற்றி விழாவாரியாக சொல்லி நம்ம வந்து என்னென்ன, அதாவது தன வரவை எப்படி பெறலாம், உங்களுக்கு தெய்வ அனுகூலத்தை எப்படி பெற முடியும் என்பது பற்றி ரொம்ப விளக்கமாக நாங்கள் இந்த எபிசோடில் சொல்ல இருக்கிறோம். இப்போது அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு உதாரணமாக எடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், அதுலேருந்து ஆரம்ப நட்சத்திரமே வருது. அப்போ அதுக்கு வந்து 1லேருந்து 27 வரைக்கும் நீங்கள் இதையே அலாட் பண்ணலாம். ஆனால் உங்கள் நட்சத்திரம் எதுவாக வருதோ அதிலேருந்து தான் நீங்கள் கொண்டுட்டு வரணும்.
இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு வந்து பரணியில் பிறந்தீங்கன்னா பரணி நட்சத்திரம் ஒன்று நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் கார்த்திகை ரோகிணி நீங்கள் வரிசைப்படி எழுதிட்டு வந்து அது தான் நம்ம சொல்கிறது அப்ளிகபிள் ஆகும். சரி, ஒன்றாவது நட்சத்திரம் டென்ஷன், அலைச்சல், ஜென்ம, அதாவது ஜென்மத்தாரை அப்படின்னு சொல்கிறது. ரெண்டாவது வந்து நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஷியாமத்தாரைன்னு சொல்கிறது. சம்பத்து, சந்தோஷம், அனுகூலம், தன வரவை தரக்கூடியது. மூணாவது விபத்து தாரை, விபத்து அல்லது ஆபத்து, பாதிப்பு இதெல்லாம் தரும். நாலாவது ஷியாமத்தாரை, ஷியாமமாக சௌக்கியமாக இருக்கக்கூடிய நிலை ஏற்படும். 5 வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் காரிய தடையை ஏற்படுத்தக்கூடியது, காரிய தடை. ஆறாவது சாதகம், அனுகூலம், சாதகத்தாரை, அனுகூலம், சாதகம், தெய்வ அனுகூலம் கிடைக்கக்கூடியது. ஏழாவது வதைத்தாரை, அதாவது வதைக்க, அதனால் பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடியது. 8 வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மைத்திரதாரை, அதாவது நட்பு, தன வரவை தரக்கூடியது. 9 பரம மைத்திரம்னு சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து பாதி நல்லது பாதி கெடுதல்னு சொல்லணும். அதாவது அதிகமான நட்பை கொடுத்து சலிப்பை கொடுக்கும், அதனால் அளவான நட்பே நல்லது அப்படிங்கிறாங்க. 10வது நட்சத்திரம் கர்ம நட்சத்திரம், காரியம் செய்யக்கூடிய நட்சத்திரம். அப்போ ஒரு கர்மத்தை பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த சம்பவம் நடந்ததுக்கப்புறம் காரிய வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கர்ம காரியம் செய்த பிறகு வெற்றி தரக்கூடிய நட்சத்திரம் இது. 11 நன்மை தரும் நட்சத்திரம், சுபத்துவத்தை தரும், ஆனால் சமுதாய பகையை தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்மையையும் சிறப்பையும் தந்தாலும் சமுதாய விஷயங்களில் அளவோடு ஈடுபட வேண்டும், பகையை தரும் என்று சொல்லக்கூடிய நிலை. 12வது நட்சத்திரம் தர்ம சங்கடம், சங்கடத்தை தரக்கூடிய நட்சத்திரம். 13 நன்மை, ஆயுள் சிறப்பு, அதுபோல் பதவி உயர்வு, நல்லதுகள் நடக்கக்கூடிய நிலை. 14 காரிய தடை, மன சலிப்பை ஏற்படுத்தக்கூடிய நட்சத்திரம். 15 நன்மையற்றது, சுபீட்சத்தையும், அதாவது நன்மையையும் சுபீட்சத்தையும் தரக்கூடிய நட்சத்திரம். 16 சங்காத்தியம், விவகாரம், வம்பு, சண்டை இதை தரக்கூடிய நிலை. 17 நன்மை தரும். 18 பணப்பகையை தரும் நட்சத்திரம். 19 அதிர்ஷ்டம் தரும் நட்சத்திரம். 20 நன்மை, சிறப்பு, சுபத்தை தரக்கூடிய நட்சத்திரம். 21 மாறுபட்ட நிலையையும் மாறுபட்ட பாதிப்பையும், அதாவது பாதிப்பையும் தரக்கூடிய நட்சத்திரம். 22 வைநாசிக நட்சத்திரம். அது வந்து ரொம்ப பிரச்சனை அப்படின்னு நம்ம சொல்லிகிட்ருக்கோம். அந்த நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
லைஃப் பார்ட்னரை அதில் சேர்க்கக்கூடாது, ஒர்க்கிங் பார்ட்னரும் அதில் சேர்த்துக்கூடாது. 23 அதிருப்தியான செயல், அது நிலையை தரக்கூடியது. 24 சாதக நிலை. எப்படி சாதகம் அப்படின்னா இடம், பூமி அது போன்ற அனுகூலத்தை தரக்கூடியது. எல்லா விதமான சோதனைகளையும் சங்கடத்தையும் தருவது. ஜாதி பற்று, நலம், சுபிட்சத்தை தருவது 26. 27வது நட்சத்திரம் வணங்கும் நிலை, வணங்கும் நட்சத்திரம், வணங்கும் நிலை நட்சத்திரம், அபிஷேகம் செய்யக்கூடிய நட்சத்திரம். அதாவது கோயிலுக்கு போய் அபிஷேகத்தை செய்கிறதாலையும் உங்களுக்கு அந்த எனர்ஜி கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. சரி, இப்போது இது வந்து 27 நட்சத்திரம் வரிசைப்படுத்தி சொல்லியிருக்கோம். ஆனால் இதை வந்து முதல் ஜென்ம நட்சத்திரம் உங்களுக்கு எங்கேயோ அதிலிருந்து ஆரம்பிக்கணும். ஆரம்பித்து பலனை பார்த்துக்கலாம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 27 நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா, அதில் குறிப்பாக சம்பத்து தாரை, சாமதாரை, சாதகதாரை, மைத்திரத்தாரை, இதை பற்றி கொஞ்சம் இதுவாக சொல்லி தன வரவை ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்தெந்த நட்சத்திரத்தை நம்ம இயக்குவது, இயக்கத்தில் நம்ம இயக்க முடியாது. கோயில் போகிறது, சாமி கும்பிட்றது, அதுக்கு உண்டான ஒரு நிலையை ஏற்றுக்கிறது. இப்போ ஒரு மரம் இருக்குது, அந்த மரத்தை வளர்க்கலாம், இதை சாப்பிடலான்னா அதை சாப்பிடலாம், இதெல்லாம் வந்து செஞ்சோம்னு சொன்னால் அது வந்து ஆக்டிவேட் ஆகும் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போது ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்க்கலாம் வாங்க. எங்களுடைய வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிச்சயமாக இது மிக மிக பயனுள்ள பதிவாக அமையும். வாங்க ஒவ்வொரு நட்சத்திரமாக பார்க்கலாம். விசாக நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் பெண் இருபாலருக்கும் அநேக நமஸ்காரங்கள், வாழ்த்துக்கள். இந்த விசாக நட்சத்திரம் மொத்தம் 27 நட்சத்திரம் இருக்குங்களா, அதில் 16வதாக வரக்கூடிய நட்சத்திரம் இது. விசாகம் குரு பகவானுடைய நட்சத்திரம். இப்போ இந்த விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்தெந்த தெய்வங்களை வணங்கினால் தெய்வ அனுகூலம் கிடைக்கும், என்னென்ன செய்தால் உங்களுக்கு பண வருவாய், சம்பத்து, சகல சம்பத்தும் சௌபாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. வாங்க பதிவுக்குள் செல்லலாம். விசாக நட்சத்திரம் எப்போவுமே நம்ம ஏற்கனவே ஒரு 27 இது போட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா. இதில் விசாகம் 1ன்னு நினச்சி தான் நீங்கள் அதில் ஆக்டிவேட் பண்ணணும். விசாகம் 1வது நட்சத்திரம், விசாகத்துக்கு அடுத்தது அனுச நட்சத்திரம், அதுக்கப்புறம் கேட்டை, அப்படி தான் எண்ணி வரணும். நீங்கள் 27 அப்படி எண்ணி தான் பலனை பார்க்கணும். இப்போ ரெண்டாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் சம்பத்து தாரை நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம். சூப்பர். இந்த அனுஷ நட்சத்திரத்தினுடைய அதி தேவதை வாயு பகவான். காஞ்சி மகா பெரியவர் பிறந்த நட்சத்திரம் இந்த அனுஷ நட்சத்திரம். ஸோ இந்த காஞ்சி மகா பெரியவாளை நீங்கள் தினமும் வழிபாடு பண்ணுங்கள். காஞ்சி மகா பெரியவாள்னா சந்திரசேகர சுவாமிகள் வழிபாடு பண்ணுங்கள். அவருடைய பிளெஸ்ஸிங் உங்களுக்கு 100% கண்டிப்பாக கிடைக்கும். அவரை வழிபாடு பண்ண பண்ண அவருடைய ஃபோட்டோவை நீங்கள் அலுவலகத்தில் வச்சுக்கலாம், வேலை பார்க்குற இடத்துல வச்சுக்கலாம், வீட்டில் வச்சுக்கலாம், அல்லது நீங்கள் மணிப்பர்ஸில் கூட வச்சுக்கலாம். அப்படி இருக்கும்பொழுது அனுஷனுடைய வைப்ரேஷன் கிடைக்கும், எனர்ஜி கிடைக்கும். அப்போ வந்து சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். பனை மரம் அதனுடைய ப்ராடக்ட் இருக்குது பார்த்தீங்களா? பனை வெல்லம், பனங்கற்கண்டு, பனங்காய் சீசனில் அது வெட்டி உங்களுக்கு வந்து அதில் நுங்கு கொடுப்பாங்க, அதை சாப்பிடலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து சாப்பிட, அது வந்து பனங்காய் சீசனில் தான் கிடைக்கும். ஆனால் பனங்கற்கண்டு, பனை வெல்லம்லாம் எப்பவும் கிடைக்கும். நீங்கள் அதை நிறைய யூஸ் பண்ண பண்ண சாப்பிட பயன்படுத்த படுத்த உங்களுக்கு அந்த நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகும். அப்போ நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகுதுன்னு சொன்னால் உங்களுக்கு சகல சம்பத்தும் கிடைக்கும். அதாவது விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பனங்கற்கண்டு இல்லை பனை வெல்லத்தை போட்டு காலையில் காப்பி குடிக்கிறது, பால் நைட்டில் பால் சாப்பிட்றது அப்படின்னு வழக்கமாக வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதுவே ஒரு வைப்ரேஷன் தான். மகிழ மரம் வளர்க்கலாம் அல்லது தண்ணீர் ஊற்றலாம். இதெல்லாம் செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அனுஷம் வைப்ரேஷன் ஆகி சகல சௌபாக்கியம் சம்பத்தும் கிடைக்கும். எனர்ஜி உள்ள கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் அருகில் திருவிடை மருதூர் மூகாம்பிகை கோயில் சென்று வழிபாடு செய்யலாம். தன வரவை அதிகரிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அடுத்தது இந்த விசாகத்திலிருந்து எண்ணிட்டு வரணும். எட்டாவது நட்சத்திரம் அவிட்டம். அதான் எட்டாவது நட்சத்திரங்கிறது மைத்திரத்தார, சூப்பரான நட்சத்திரங்க. இது அதிதேவதை இந்திராணி. எனர்ஜி உள்ள கோயில் கொடிமுடியில் சனீஸ்வரனை கும்பிட்டால் தன வரவு கிடைக்கும். ஆப்பிள் பழம் சாப்பிடலாம். ஆப்பிள் எல்லா நாளும் கிடைக்குது. ஆப்பிள் பழத்தை சாப்பிடலாம். ஆப்பிள் பழத்தை சாப்பிட்டீங்கன்னா அவிட்டம் ஆக்டிவேட் ஆகும். அப்போ வந்து உங்களுக்கு தன வரவு கிடைக்கும். வன்னி மரம் வளர்க்கலாம், தண்ணீர் ஊற்றலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த மைத்திரத்தாரை ஆக்டிவேட் ஆகி தன வரவு கிடைக்கும். அடுத்தது ஆறாவது நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். விசாகத்திலிருந்து எண்ணி வாங்க. ஆறாவது உத்திராடம். இது வந்து சாதகத்தாரை அப்படின்னு சொல்கிறாங்க. அதிதேவதை விநாயக பெருமான். விநாயகனுடைய வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. காலையில் எழுந்து வேலைக்கு போகிறதுக்கு முன்ன விநாயகரை வழிபாடு பண்ண பண்ண நீங்கள் வாழ்க்கையில் ரொம்ப சிறப்பாக வருவீங்க. விநாயகர் அகவல், விநாயகர் துதி இதெல்லாம் சொல்லலாம், சுலோகங்கள்லாம் சொல்லலாம். எனர்ஜி உள்ள கோயில் திருநள்ளாறு அருகில் தர்மாபுரம் என்ற ஊரில் துர்க்கை தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்யலாம். பலாப்பழம் சாப்பிடலாம், பலா மரம் வளர்க்கலாம். இதை செய்தால் தெய்வ அனுகூலம் கண்டிப்பாக பெற முடியும். உத்திராட நட்சத்திரம் ஆக்டிவேட் ஆகும். இப்போ இரண்டாவது நட்சத்திரம் அப்படின்னா உங்களுக்கு அனுசம், பூசம், உத்திரட்டாதி, அதாவது சம்பத்து தாரை. நாலாவதாக வருவது சியாமத்தாரை. மூலம், அஸ்வினி, மகத்தை கட் பண்ணிடுங்க, எடுத்துருக்க வேண்டாம். ஆறாவது சாதகத்தாரை, உத்திராடம், உத்திரம், கிருத்திகை. எட்டாவதாக வருவது அவிட்டம், அதாவது மைத்திரத்தாரை, அவிட்டம், மிருகசீரிஷம், சித்திரை. ஒன்பதாவது பரம மைத்திரம், சதயம், சுவாதி, திருவாதிரை. இப்போ இந்த 5 5 15 1 கழிச்சிட்டிங்கன்னா, மகத்தை கழிச்சிட்டிங்கன்னா 14 நட்சத்திரம் இருக்குது. இந்த அவுட் ஆஃப் 27 இந்த 14 நட்சத்திரத்தை நீங்கள் குறித்து எழுதி வச்சுக்கிங்க. உங்கள் அலுவலகம், நண்பர்கள், உறவினர்கள், எதிர்வீடு, பக்கத்தோடு, அக்கம் பக்கம் தெரிஞ்சவங்க, சமூகம், நீங்கள் எங்கெங்கெல்லாம் நீங்கள் இதுவாக இருக்கிறீங்களோ அங்கெல்லாம் நீங்கள் விசாரிச்சுக்கிங்க. இந்த 14 நட்சத்திரத்திற்குள்ள அவங்க இருக்காங்களான்னு பாருங்கள். இல்லை அப்படின்னா அவங்களால உங்களுக்கு அனுகூலம் இப்போ இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் எதிர்காலத்தில் அது நெகட்டிவாக மாறும். அதனால் கட் பண்ணிவிடுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணுங்கள். அதே நேரத்தில் உங்களுக்கு இந்த 14 நட்சத்திரத்தில் இருக்குது, அவர் ஆஃபீஸ் கொல்லிக்கு நண்பர் தான், பட் என்னால் நான் வச்சுக்கிறதில்லை, என்னெல்லாம் என்ன அப்படியே லிமிட்டாக விட்டுக்கிறேன் அப்படி நினைக்காதீங்க. அவரை போய் நீங்கள் வெளியே போய் ஃப்ரெண்ட்ஷிப் ஆக்கிங்க, உறவு வச்சுக்கிங்க. இது மாதிரி இந்த 14 நட்சத்திரம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். மற்றதெல்லாம் உங்களால் அவங்களுக்கு ஒன்று அனுகூலம் இருக்கலாம், அது நம்ம கட் பண்ணிடுறது நல்லது. சரி, 22வது நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம், வைநாசிக நட்சத்திரம். இதை ஏன் நம்ம வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் 22வது நட்சத்திரம் வைநாசிகம் சொல்கிறோன்னு சொன்னால் ரொம்ப டேஞ்சர். இந்த நட்சத்திரத்தில் யார் வந்து போங்க, நீங்கள் இப்போ 9 கிரகம் இருக்குது, அதில் ஒரு கிரகமாவது மகத்தில் பிறந்திருக்குன்னு சொன்னால் அவ்வளோதான். அந்த தசை நடக்கும்போது நீங்களே நல்லா இருக்க மாட்டீங்க. இல்லை, கோச்சார ரீதியாக இந்த மக நட்சத்திரத்தின் மீது அதாவது ஆண்டு கிரகங்களான சனீஸ்வர பகவான், ராகு கேது, குரு பகவான் செல்லும் பொழுது பிரச்சனையை ஏற்படுத்தும். அப்படி அந்த வைநாசிகம் அவ்வளோ ஒரு டேஞ்சர். திருமணம் பண்ணக்கூடாது.
லைஃப் பார்ட்னர், அதாவது ஒர்க்கிங் பார்ட்னராக கூட வச்சுக்கூடாது. ஒரு கடைகண்ணி ஆரம்பிக்கிறீங்க, ஒரு பார்ட்னர்ஷிப் போடுறீங்க, அவங்க நட்சத்திரம் என்னங்க, மகம், ஐயோ வாழாங்க, வேறு யாராவது பார்த்துக்கலாம், அவரை நீக்கிட்டு வேறு யாரா இந்த 14க்குள்ளே வர்ற மாதிரி இருந்தால் வச்சுக்கோங்க, சூப்பர். இது வந்து ஒரு தந்திரம், ராஜ தந்திரங்க. இதெல்லாம் நீங்கள் ஆக்டிவேட் பண்ணி பாருங்கள், சூப்பராக நீங்கள் எனக்கு சொல்லுவீங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்க ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.